ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பவர் கிரிட் அதிலேருந்து வந்த நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். என்ன அதில் போஸ்டிங்ஸில் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, field engineer electrical, field engineer civil, அடுத்து ஃபீல்டு சூப்பர்வைசருங்கிற கேட்டகரியில் எலக்ட்ரிக்கல் அண்ட் சிவில் அதுலேயும் கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபீல்டு சூப்பர்வைசரில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன்லேருந்து கேட்டிருக்காங்க. டோட்டலாக ஒவ்வொரு இதுலேயும் வந்துட்டு எவ்வளோ வேக்கண்ட் என்ன இருக்குங்கிறது, எந்தெந்த ப்ராஜெக்ட் எதுலன்னு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்துட்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு வேக்கண்ட் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஹியூஜ் வேக்கண்ட். இது மாதிரி இந்தியாவில் இன்னொரு கேட்டதே இல்லை, இது அந்த அளவுக்கு கேட்டிருக்காங்க. இதில் டோட்டலாக வந்து இது இந்தியா ஃபுல்லாக கேட்டிருக்காங்க. ஒவ்வொருத்துக்கும் பிரிச்சும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து வேறு நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். இதில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சவுத்தர்ன் ரீஜியனில் இருந்து பார்த்தீங்கன்னா S R double two S R two அப்படிங்கிறதுல கேரளா, தமிழ்நாடு, பார்ட் ஆஃப் கர்நாடகா, யூடிஆ பா அதாவது பாண்டிச்சேரி, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்மளுக்கு வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வேக்கண்ட் தான் நம்மளோடது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எது எதுக்கு எவ்வளோ டிசபிலிட்டி இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக வந்து இதுக்கு அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுதான் அதான் வந்துட்டு உங்களுக்கு லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு உங்களுக்கு இருபத்தி ஒம்பது வயசு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிஸாக இருந்தால் மூணு வருஷம், எஸ்சி எஸ்டிஸாக இருந்தால் அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன், ஓபிசியாக இருந்தால் வந்து நீங்கள் மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன், அது தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் இது மாதிரி வரையும் எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீல்டு இன்ஜினியர். ஃபீல்டு இன்ஜினியருக்கு பிஇ, பிடெக், பிஎஸ்சி Engineering இதெல்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு ட்ரே இதில் வந்துட்டு நீங்கள் எலக்ட்ரிக்கல் டிசிப்ளினில் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எலக்ட்ரிக்கலாக இருந்தால். இதே சிவிலாக இருந்தால் இதுலேயே இதில் நீங்கள் சிவில் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது கீழே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஃபீல்டு சூப்பர்வைசராக இருந்தால் நீங்கள் வந்து ஹையர் குவாலிஃபிகேஷனில் இருந்தால் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது எலக்ட்ரிக்கலாக இருந்தாலும் சிவிலாக இருந்தாலும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஹையர் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், அதாவது like B E, B Tech, M E, M Tech without or with discipline with dip diploma is not allowed அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து டிப்ளமோ படிச்சிருந்தாலும் டிப்ளமோ படிக்கலனாலும் சரி, பிஇ பிடெக்னு இது மாதிரி ஹையர் கோர்ஸ் முடிச்சிருந்தா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதாவது டிப்ளமோ மட்டும்தான் படிச்சிருக்கணும். இதோட மீனிங் என்னன்னா டிப்ளமோ மட்டும்தான் படிச்சிருக்கணும், அதுக்கு மேலே எதுவும் படிச்சிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது ஃபீல்டு சூப்பர்வைசருக்கும் அதே தான் சொல்லிட்டாங்க. டிப்ளமோ மட்டும்தான் படிச்சிருக்கணுங்கிறது தான் அதோட மீனிங்கு. ஓகேங்களா? அதே ஃபீல்டு இதையும் அதே தான், எல்லாத்துக்கும் அதே மீனிங் தான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிஇ, பிடெக், அதே மாதிரி பிஎஸ்சி இதெல்லாம் இன்ஜினியரிங் முடிச்சிருந்து இன்ஜினியரிங் ட்ரேடில் எந்த ட்ரேடோ அந்த அது எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல், சிவில்னா சிவில்னு முடிச்சிருக்கணும். மற்ற எல்லா சூப்பர்வைசர் போஸ்டிங்க்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதில் நீங்கள் வந்து டிப்ளமோ மட்டும்தான் முடிச்சிருக்கணும் அந்த ட்ரேடில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சேலரி எவ்வளோ இருக்கும்னு சொல்கிறாங்கன்னா yearly salary eight point nine lakhs அப்ராக்சிமேட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்குன்னா ஃபீல்டு இன்ஜினியருக்கு. இதே சூப்பர்வைசருக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டோட்டலாக வந்துட்டு எயிட் பாயிண்ட் நைன் லேக்ஸ்னா இன்ஹேண்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா அரௌண்டு செவன்ட்டி எயிட்டி தௌசண்ட் கிட்ட வந்து உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ஸோ வந்து சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வேறு எதுவும் இல்லை, அது ஒவ்வொரு இதாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்ராக்சிமேட்லி ஒரு ஃபைவ் ஆர் டென் தௌசண்ட் தான் சேஞ்ச் ஆகும்.
இதான் ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு இருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் வந்து ஒரு ஓபிசி கேட்டகரி நான் கிரிமி லேயரில் வரீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரை எழுதிக்கலாம். எஸ்சி எஸ்டிஸாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு முப்பத்தி நாலு வயசு வரை எழுதிக்கலாம். இதே வந்துட்டு பிடபிள்யூ கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது வயசு வரை எழுதிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வேறு எதுவும் இல்லை இதில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டாக இதில் சொல்லியிருக்கிறது எல்லாமே வந்து நிறைய வளவளன்னு நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாகவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை ஃபுல்லாக படித்தோம்னா ரொம்ப இதாகும். செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெக்னிக்கல் நாலேஜ் டெஸ்ட்டுங்கிற மாதிரி இருக்கும். ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆப்டிடியூட் டெஸ்ட்டில் இருபத்தஞ்சு இருக்கும். ஜென்ரல் நாலேஜ், அதுக்கப்புறம் reasonings, quantity aptitude, general awareness இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எம்சிக்யூ டைப்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட்டும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தால் தான் நீங்கள் வந்துட்டு கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கோர் வந்துட்டு ஒன் இயர்க்கு உங்களோட ஸ்கோர் கார்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டாங்க. அடுத்து ஃபீல்டு இன்ஜினியர் போஸ்ட் ஆஃபீஸுக்கு கொடுத்துருக்குறாங்க என்ன எப்படின்லாம். அதெல்லாம் வந்துட்டு ஆஃப்டர் எக்ஸாம் அதெல்லாம் பார்த்துக்கலாம். அதேமாதிரி ஃபீல்டு சூப்பர்வைசருக்கும் அதேமாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரிட்டன் டெஸ்ட்டை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அப்ஜெக்டிவ் முடிப்போம், அடுத்து பார்த்துக்கலாம். அடுத்து டெஸ்ட் சென்டர் அது வந்து ரிட்டனோடது எங்கே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபீல்டு இன்ஜினியருக்கு நானூறுரூபா ஃபீஸ் இருக்கும். இதே ஃபீல்டு சூப்பர்வைசருக்கு முந்நூறுரூபா ஃபீஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கீழே வந்துட்டு எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்குலாம் வந்துட்டு ஃபீஸ் வந்துட்டு எக்ஸம்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மெயினாக வந்துட்டு நீங்கள் எதில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W dot power grid dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கெரியர் செக்ஷன், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, அடுத்து அந்த ஏரோ மார்க்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Openings, executive post openings, field engineers and field field supervisor அதுக்குள்ளார போயிட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதே வந்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் இதெல்லாம் கேரி பண்ணிக்கோங்க, அதாவது கரெக்டாக வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் லாஸ்ட் வரை உங்களுக்கு வந்துட்டு இன்டிமேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் மெயினாக வேறு எதுவும் இல்லை. அடுத்து அப்ளை பண்ணும்போது என்னென்ன வேணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதை பாக்ஸ் போட்டு க்ளீனாக கொடுத்துட்டாங்க. இதே கலர் ஃபோட்டோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி கேபியில் இருக்கணும். ஜேபிஜி ஃபார்மேட்டு, சிக்னேச்சரும் அதே ஜேபிஜி ஃபார்மேட்டு ஃபிஃப்டி கேபியில் இருக்கணும். குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகே சர்டிஃபிகேட்ஸு அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு டென் எம்பியில் இருக்கணும். அதாவது என்ன படிச்சிருக்கீங்களோ அதோட மார்க் ஷீட்ஸ் இதெல்லாம் பிடிஎஃபாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் ஏதோ ஒன்று இல்லைனா வந்துட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ், பர்த் சர்டிஃபிகேட் அப்படி இல்லைன்னா அப்படின்னா வந்துட்டு உங்களோட டென்த் மார்க் ஷீட்ஸு இது மாதிரி எல்லாம் இருக்கிறதுல அதுலேயும் டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா மூணு கேபியில் இருக்கணும்னு சொல்லி மூணு எம்பியில் இருக்கணும். அதே பாயிண்ட் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே நீங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தால் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அது வந்துட்டு மூணு எம்பியில் இருக்கணும், பிடிஎஃபாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஒரு எம்பியில் இருக்கணும், பிடிஎஃபாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கேஸ்ட் சர்டிஃபிகேட்ஸாக இருந்தால் அதை மென்ஷன் பண்ண இதில் இருக்கணும், மூணு எம்பியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து டிசபிள் சர்டிஃபிகேட், அடுத்து அப்படியே வருது எக்ஸ் சர்வீஸ் மேன் வருது, அடுத்து ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், இது மாதிரி எல்லாமே வந்துட்டு என்னென்ன ஃபார்மேட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக சொன்னால் ரொம்ப இப்போ லென்த்தாக போயிட்டே இருக்குது. வேறு இதில் பார்த்தீங்க அப்படின்னா W W dot power grid dot in அதில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்கிரிப்பு ஸ்க்ரைப் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி வந்துட்டு யூஸ் பண்ணணும் என்ன அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதை அவங்க பார்த்துக்கோங்க. இதே வந்துட்டு இந்தியனாக இருக்கணும், பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும், டி டிகிரி ஆர் டிப்ளமோ ஏதோ ஒன்று முடிச்சிருக்கணும், அந்தந்த ட்ரேடு ரிலேட்டடாக இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் பேசிக்ஸ் தான், நம்ம பார்த்தது தான், ஒன்றும் இல்லை. இதில் உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்ததுன்னா requirement at power grid dot in அப்படிங்கிறதுக்கு நீங்கள் மெயில் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு க்ளியராக சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் வந்து இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, க்ளோசிங் டேட்டு பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த உங்களோட ஏஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி க்ளோசிங் டேட் அப்போ வந்துட்டு உங்களோட ஏஜ் வந்து அந்த இதில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சொன்னதில். இதே வந்துட்டு ரிட்டன் டெஸ்ட் வந்துட்டு செப்பரேட்டாக எல்லாருக்கும் இன்டிமேட் பண்ணப்படும் வெப்சைட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான். இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் இதுதான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு இன்ஜினியர் அண்ட் ஃபீல்டு சூப்பர்வைசருக்கான நோட்டிஃபிகேஷன் பவர் கிரிட்லேருந்து வந்தது. மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். Thank you friends.